கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆறாவது வார்த்தையை பேசும்படியாக கிருபை செய்த தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அடுத்தபடியாக எனக்கு வாய்ப்பளித்த PFI Women's Ministry ஸ்தாபித்து வழிநடத்தி கொண்டிருக்கிற சகோதரி Sharmila Balan அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். செபம். எங்களை நேசித்து வழிநடத்துகிற நல்ல கர்த்தாவே, நீர் சிலுவையில் மொழிந்த ஆறாவது வார்த்தையை தியானிக்கும் போது எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் சிந்தனைகளும் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உம்முடைய சமூகத்தில் பிரியமாய் இருப்பதாக. ஆமீன். இந்த நாளில் இயேசு சிலுவையில் மொழிந்த ஆறாவது வார்த்தையான முடிந்தது என்ற வார்த்தையை குறித்து சிந்திப்பதற்காக தெரிந்து கொண்ட திருமறை பகுதி யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்ததே என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். வார்த்தையாகிய இயேசு உலகத்தில் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக இந்த உலகத்துல வந்தார். பிதாவாகிய தேவன் ஏன் தன் ஒரே பேரான குமாரனை இந்த உலகிற்கு அனுப்பினார் என்று பார்ப்போமானால், நோவாவின் காலத்தில் பூமியிலே பாவம் பெருகினபடினால பூமியை ஜலத்தினால் அழித்தார். அதுக்கு பிறகு சோதோம் கொமோரா பட்டணத்துல பாவம் பெருகினது, அந்த பட்டணத்தையும் தேவன் அழித்தார். அதுக்கப்புறம் தான் இயேசு இந்த தேவன் மோசேட்ட சொல்றாரு, பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டும் என்று. பாவம் செய்கிற ஒவ்வொருவரும் பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டும் என்று சொன்னார். பலி செலுத்தப்பட வேண்டிய மிருகம் எப்படி இருக்கும்? பலி செலுத்துவதற்கு ஒரு மிருகம் பலியிடப்பட வேண்டும். அந்த மிருகம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு சொன்னா பழுதற்றதாய் இருக்க வேண்டுமா. அந்த மிருகத்தை அபிஷேகம் பெற்ற ஒரு ஆசாரியன் தான் பலி செலுத்தணும். அந்த மிருகத்தை பலி செலுத்தி விட்டு அதன் இரத்தத்தை இந்த ஆசாரியன் தன் விரல்ல எடுத்து பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற திரைக்கு எதிராக என்ன செய்யணும்? தெளிக்கணும். அப்போ நமக்காக ஆசாரியர்கள் தேவ சமூகத்துல நின்னாங்க. இது பார்க்கும்போது நமக்கு நடுவுல நிக்கிறதுக்கு ஒருவர் தேவை, நம்முடைய பாவத்திற்காக பலி செலுத்துவதற்காக ஒருவர் தேவை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அந்த இரத்தத்தை எடுத்து தெளிக்கிறாங்க, பாவ நிவிர்த்தி செய்வதற்காக பரிசுத்த ஸ்தலத்துல தெளிக்கிறாங்க. ஆனா ஜனங்கள் இந்த பலியை ரொம்ப லகுவாக எடுத்துட்டாங்க. மீண்டும் மீண்டும் பாவம் செய்துட்டு இருந்ததுனால என்ன செய்தார்? இயேசு அந்த உலகத்துக்கு அனுப்புனாரு.
பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்தார். பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொன்னா அப்ப பாவம் செய்யாதவங்க மரிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை, அவங்களும் மரித்து போவாங்க. ஆனா ஒரு மனுஷனின் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷம் தான் வேதம் சொல்லுது. மரணம் நிச்சயம். ஆனால் மரித்த பின்பு எங்கு செல்வார்கள் என்பதுதான் முக்கியம். அதுலதான் மரணமும் மரிப்பதும் உயிர்ப்பும் அதுலதான் நமக்கு தெரிகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதற்கு ஆதாரமாக லூக்கா 16ஆம் அதிகாரத்தை நாம் தியானிப்போமானால் அங்கே ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். அந்த சம்பவத்துல ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த ஐஸ்வர்யவான் விலையுயர்ந்த வஸ்துக்களை தரித்தவனாய் கொழுமையான பதார்த்தங்களை புசித்துக் கொண்டிருந்தவனாய் காணப்பட்டான். அவனுடைய வாசற்படியில ஒரு ஏழை இருந்தான். அவன் பேர் லாசரு. அவனுடைய சரீரம் முழுவதும் பருக்களால் நிறைந்திருந்தது. அவன் பசியினால் வாடிக்கொண்டிருந்தான். ஆனால் இந்த ஐஸ்வர்யவானோ அவனை விசாரிக்கவோ அவனுக்கு ஆகாரம் கொடுக்கவோ செய்ய மாட்டான். இவன் சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த ஐஸ்வர்யவான் சாப்பிட்டு கீழே விழுகிற அந்த எச்சில்களை பொறுக்கி தின்னு அந்த லாசரு உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மரித்து போனான். அவனை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய்விட்டார்கள். பின்பு இந்த ஐஸ்வர்யவான் மரித்து போனான். அவன் எரி நரகத்தில் தள்ளப்பட்டான். அக்கினி நிறைந்த அக்கினி கடல்ல அவன் தள்ளப்பட்டான். அப்படி அவன் தள்ளப்பட்டு இருக்கும்போது, அவன் அங்க வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கும்போது அவன் தன் கண்களை ஏறிட்டு பார்க்கிறான். ஆபிரகாமுடைய மடியில லாசரு இருக்கிறான். இவனுக்கு தாகம். அக்கினி கடல்ல இருக்கும்போது எப்படி இருக்கும்? தாகம் நாக்கு வரலுது. அப்போ ஆபிரகாம்கிட்ட சொல்றான், ஐயா, அந்த லாசருவுக்கு கையில அந்த நுனியில ஒரு சொட்டு தண்ணியை நினைச்சு எனக்கு நீங்க தாங்க, என் நாக்குல வைங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அவங்க ஆபிரகாம் சொல்றாரு, அது முடியாதப்பா, உனக்கு தண்ணி தர முடியாது. ஏன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிளவு இருக்கு, ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்படியாக லாசரு மறுமையில் மறுவாழ்வுக்குள் பிரவேசித்தான். இந்த ஐஸ்வர்யவான் எங்க பிரவேசித்தான்? அக்கினி கடலுக்குள்ள போனான். ஏன் ஆகாரம் கொடுக்காதது ஒரு பாவமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இந்த ஐஸ்வர்யவான் வேற எந்த பாவமும் செய்ததாக குறிப்பிடல. ஆனா அவன் ஆகாரம் கொடுக்கல, அவனை விசாரிக்கல. நீதிமொழிகள் 19:17 ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இரக்கம் இல்லாதவர்களாய் நாம் எதை செய்தாலும் அது பாவமே. கொலை கொள்ளை செய்வது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு இரங்காமல் இருப்பதும் பாவம், நற்கிரியைகளை செய்யாமல் இருப்பதும் பாவம்.
கொலை, கொள்ளை, ஏமாற்றுதல், போதை வஸ்துக்களை சாப்பிடுறது, விபச்சாரம் செய்கிறது, இது எல்லாமே பாவம்தான். இன்னும் நிறைய பொய் பேசுறது எல்லாம் பாவம்தான். இது அந்த இப்படிப்பட்ட பாவங்கள் மரணத்திற்கு பிறகு நம்ம பாதாளத்துல கொண்டு போய் சேர்க்கும். அதற்கு நம்ம பாதாளத்துல போய்விடக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கல்வாரி சிலுவையில தொங்கினாரு. ஒரு பாவமும் செய்யாதவர், பழுதற்றவர், ஒரு மாசும் இல்லாதவராய் காணப்பட்ட இயேசு ஜீவ பலியாய் சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். இவர் ஏன் இப்படி சிலுவையில ஒப்பு கொடுக்கப்பட்டார், ஏன் நமக்காக மரித்தார் என்று பார்ப்போமானால், மத்தேயு 26:28 இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று சொன்னார். அப்போ பஸ்கா பண்டிகை புசிக்கிற அந்த வேளையில கடைசி நாளுல அந்த ரசத்தை எடுத்து அவர் ஸ்தோத்திரம் பண்ணி இப்படியாய் சொல்லி அதை சீஷர்களுக்கு கொடுத்தார். இயேசு பாடுபட்டு தம் இரத்தத்தை சிந்தினதுனாலதான் புது உடன்படிக்கை உருவானது. பழைய உடன்படிக்கை எல்லாம் ஒளிந்து போயிற்று, முடிந்துட்டு. பழைய உடன்படிக்கை என்னன்னு சொன்னா பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், பழிக்கு பழி அப்படின்னு சொல்ல நிலை இருந்தது. அந்த நிலையெல்லாம் முடிந்து போயிற்று. அது சிலுவையிலேயே அது முடிந்து போயிற்று. அதனாலதான் அவர் முடிந்தது என்று சொன்னார். இப்ப புது உடன்படிக்கை என்னன்னு சொன்னா, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டிக்கொடு, அது புது உடன்படிக்கை. இன்னும் மற்றவர்களின் குற்றங்களை மன்னிக்கிறது புது உடன்படிக்கை. இயேசு சிலுவையில தொங்கும் போது இத்தனை பாடுகளை படுத்தின அந்த பொல்லாத மனிதர்களுக்காய் பிதாவிடம் ஜெபித்தார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை மன்னிக்கும்படியாக ஜெபித்தார். நாமும் புது உடன்படிக்கை ஆகிய அந்த மன்னிப்பு, மற்றவர்களை மன்னிக்கிற மனப்பக்குவத்தை நமக்குள் கொண்டு வர வேண்டும். அந்த புது உடன்படிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த புது உடன்படிக்கை அவர் நமக்காக ஏற்படுத்தின புது உடன்படிக்கை. அடுத்தபடியாக மார்க்கு 15:37-38 பார்த்தோம்னா, இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது என்று பார்க்கிறோம். அப்போ இனி மிருகங்களை பலி செலுத்தண்டாம், ஆசாரியர்களோ தீர்க்கதரிசிகளோ நமக்காக தேவ சமூகத்துல நிற்க வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலை எல்லாம் முடிஞ்சு போயிற்று. தேவனோட நம்ம நேரடியாக அவருடைய சமூகத்தில் நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தை நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார்.
இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல நன்மையை செய்தவராய் சுற்றி திரிந்தார். அந்த நேரத்துல பெதஸ்தா குளத்தங்கரையில 38 வருஷமா வியாதியா இருந்த ஒருவனை குணமாக்கினார். அவன்கிட்ட சொன்னாரு, அவனை சுகமாக்கிட்டு சொன்னாரு, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னாரு. அப்ப இனி பாவம் செய்யாதேன்னு சொன்னவரு நாமும் இனி பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக அவர் சிலுவையில் மரித்தார். நான் சிலுவையில் மரித்ததுனால உங்க பாவங்கள் முடிந்து போயிற்று, இனி பாவம் செய்யாதுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மாத்திரமல்ல, நம்முடைய பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். நம் துக்கங்களை சுமந்தார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று பார்க்கிறோம். சில வேளைகள் எல்லாம் நம்ம ரொம்ப துயரப்பட்டு துக்கப்பட்டு அவருடைய சமூகத்துல ரொம்ப ஒரு பரிதபிக்கப்பட்ட நிலைமையில போய் உட்கார்ந்து மனம் கசந்து அழுவும் பாருங்க. அப்போ ஒரு தாய் தேற்றுகிறது போல அவர் நம்மிடத்துல வந்து அவர் நம்மை தேற்றி நம்மை அரவணைத்து கொள்ளுவார். மனம் கசந்து கண்ணீர் விடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் பதில் தருகிறார். ஒரு தாய் எப்படி அழுகிற ஒரு குழந்தையை தேற்றுவாளோ அதே போல கர்த்தர் நம்மை தேற்றுவார். இயேசு நம்மை தேற்றுவார். அவர் நம்முடைய கட்டுகளை எல்லாம் அவிழ்க்கிறவர். இந்த உலகத்தில் அவர் ஊழியம் செய்த நாட்கள்ல அநேகர் பிசாசின் கட்டுகளில் அகப்பட்டு பரிதபித்து கொண்டிருந்த வேளையில கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களை அவர் கட்டுகளை அவிழ்த்து விட்டு அவர்களை விடுதலை ஆக்கினார். அநேகருக்கு சுகம் கொடுத்தார். இப்படியாக அநேக அற்புதங்களை அவர் செய்து கொண்டிருந்தார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்முடைய பாடுகளை சிலுவையில் சுமந்து நம்மை விடுதலை ஆக்கியிருக்கிறார். நம்முடைய பாடுகளுக்கு, நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டாக்கிறார் இருக்கிறார். நம்முடைய பலவீனங்களை அவர்கள் தழும்புகளால், காயப்பட்ட கரத்தில் ஏற்பட்ட தழும்புகளால் நம்மை குணமாக்கி கொண்டிருக்கிறார். எல்லா பாடுகளையும் அவர் ஏற்று தம்மை கிருபாதார பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். சிலுவை மரணம் என்பது அவருக்கு தோல்வி அல்ல, வெற்றிதான். அவர் மரணத்தை ஜெயித்தார். எல்லா பாவங்களுக்கும் எல்லா பாடுகளுக்கும் அவர் முடிவு உண்டாக்கினார். எனவேதான் முடிந்தது என்று சொன்னார். அவர் இந்த உலகத்துல மனிதனாய் வந்து மனிதனாய் வாழ்ந்து எல்லா நற்செய்திகளையும் அறிவித்து பாவத்தின் காரியங்களை குறித்து உபதேசித்து ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கும்படியாக அவர் ஊழியம் செய்த அந்த ஊழியத்தின் நாட்கள் முடிந்தது என்று சொன்னார். மரித்தோரில் இருந்து எழுந்து பிதாவின் வலது பாரிசத்துல இன்றைக்கும் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த தேவன் பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்.
நாம் அதன புது உடன்படிக்கையை நம்மில் ஏற்படுத்துவதற்காக அவர் மரித்தார். நாமும் அந்த புது உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டு பாவத்திற்கு விலகி பரிசுத்தமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து பரிந்து பேசிக்கொண்டிருக்கிற கர்த்தரிடத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுப்போமா? செபிப்போம். எங் அருமை கர்த்தாவே, முடிந்தது என்று சொன்ன வார்த்தையை தியானிக்கும்படியாக கிருபை செய்தீரப்பா. இந்த ஆறாவது வார்த்தையிலப்பா எங்கள் பாவங்களை சுமந்து முடித்தீர், எங்கள் கஷ்டங்களை எல்லாம் சுமந்து முடித்தீரப்பா. இனி புது சிருஷ்டியாய் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. ஆமேன், ஆமேன்.